அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வட்டி மேல வட்டி கட்டும் சூழ்நிலை, தீராத கடன் சூழ்நிலையில் இருப்பவர்கள், பொருளாதார ரீதியான பிரச்சனையில் இருப்பவர்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குபேரனை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம தாந்திரீக பரிகாரம். ஆனா இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் சவால் விட்டு சொல்றேன், நிச்சயமா கிடைக்காம போகாது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், நாளை தினம் புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், நவராத்திரி வருது நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த நவராத்திரி நாட்களில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அன்று, ஆயுத பூஜை அன்று நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமே கிடையாது. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் அப்போ செய்யலாம். ஆனா பூஜை அறையில தான் செய்யணும். பூஜை அறையில செய்யும்போது கண்டிப்பா ஒரு விளக்கு பொருத்திக்கணும். சுத்தபத்தமா இருக்கும்போது செய்யணும். அதுக்காண்டி மாத விளக்கு நாட்களில் செய்யலாமா, பிறப்பிறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்தோம் செய்யலாமா அப்படின்னா அந்த நாட்கள்ல செய்யக்கூடாது. சுத்தமா இருக்கும்போது செய்யணும். அது மாதிரி அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட செஞ்சுக்கலாம், சாப்பிட்ட பிறகு கண்டிப்பா செய்யக்கூடாது, பலன் கிடைக்காது. இதற்கு தேவையான முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பு பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்சபாத்திரம் வச்சிருப்போம்ல செம்பு, அதை மாதிரி செம்பு வந்து செம்புல இருக்கும். சொம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, தண்ணி குடிக்கிற சொம்பு, செம்பு பாத்திரத்திலால் ஆன சொம்பு சின்னதாக ஒன்று வாங்கிக்கோங்க. அது கண்டிப்பாக வேணும். அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக கொட்டை பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ கொட்டை பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அது முழுசாக இருக்கும் இல்லையா, அந்த கொட்டை பாக்கு கிடைச்சா ரொம்ப விசேஷம். இல்லைங்க எனக்கு பக்கத்து கடைகளில் இந்த வட்ட வட்டமாக வெட்டினது தான் கிடச்சிச்சு, அதை யூஸ் பண்ணிக்கலாமான்னா யூஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. முடிந்தளவு அந்த முழுசாக கிடைக்கிறது வந்து கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது சில்லறை நாணயங்களில் ஐந்து ரூபாய், ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், இந்த மூணுல உங்களுக்கு எது கிடைச்சாலும் சரி அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நேராக பூஜை அறைக்குள்ளே போங்க. ஒரு கொட்டைப்பாக்கு எடுங்க. ஒரு அஞ்சு ரூபாய் அல்லது ஒரு ரெண்டு ரூபாய் அல்லது ஒரு ஒரு ரூபாய், எந்த காயின் உங்கள் கையில் வருதோ கண்ணை மூடிட்டு எடுங்க. நீங்கள் வந்து குறிப்பிட்டு எடுக்கக்கூடாது. கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்க கிண்ணத்துலேருந்து ஒரு காயின் எடுத்துக்கணும். ஒரு கொட்டைப்பாக்கு எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பொருளாதார ரீதியான பிரச்சனையோ அதை தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த சொம்புக்குள்ளே போடணும். அந்த சொம்புக்குள்ளே போடும்போது சத்தம் கேட்கணும். சொம்புக்குள்ளே போடும்போது அது மாதிரி பூஜை அறையில் விளக்கு எரியணும். நெய் விளக்கு கண்டிப்பாக வடக்கு திசையை நோக்கி எரியணும். குபேரன் முன்னாடி இப்போ நீங்கள் அந்த காயினையும் கொட்டைப்பாக்கையும் போட்டீங்க இல்லையா, போட்டுட்டு பானையோட வாய்ப்பகுதியை உங்கள் உள்ளங்கையால் மூடிக்கணும். உங்கள் வலது உள்ளங்கையால் மூடிட்டு மூன்று முறை குலுக்கணும். அப்போ வந்து சத்தம் கேட்கும். மூன்று முறை நல்லா சத்தம் கேட்குற அளவுக்கு குலுக்கிட்டு வச்சிருங்க. அடுத்தது இன்னொரு நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இது மாதிரி செஞ்சுட்டே வாங்க. செம்பு நிறக்கிற வரைக்குமே செய்யலாம். ஒரு கொட்டைப்பாக்கு ஒரு காயின், ஒரு கொட்டைப்பாக்கு ஒரு காயின். சின்ன சொம்பா வச்சுருந்தீங்களா, சின்ன சொம்புனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய சொம்பு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நிறைஞ்ச பிறகு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கொண்டு போய் அப்படியே கோவில் உண்டியலில் போட்டுறணும். ஒரு மூட்டையாக கட்டி போட்டுடலாம், இல்லை ஒரு கவரில் போட்டு கொண்டு போய் கோயில் உண்டியலில் அந்த காயினை போட்டுருங்க. அதுவும் திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா பத்திரமா வச்சுருந்து திருப்பதியில் கொண்டு போய் போட்டுருங்க. கூடுதல் சிறப்பு, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் கூட கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.